ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது எங்கள் வீட்டில் நடந்த கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன்ஸ் தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எப்போவும் வந்து கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன்ஸ் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் வருஷம் வருஷம் வந்து தொடர்ந்து பண்ணிடுவோம். எனக்கு திருமணம் ஆன நாள்லேருந்து கிருஷ்ணரை வந்து நான் முதல்ல வழிபட ஆரம்பித்தப்போ நான் வேண்டிக்கிட்டது இது ஒன்று தான். எனக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே குட்டி கிருஷ்ணரோ இல்லை குட்டி ராதையும் எனக்கு கையில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தான் கிருஷ்ண ஜெயந்தியை நான் வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பித்தேன். அடுத்த வருஷத்தில் எனக்கு ஒரு குட்டி ராதை வந்து கிடைச்சாங்க. அவங்க பிறந்ததுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வருஷம் குட்டி கிருஷ்ணரே பிறந்துட்டாரு. அதனால் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரும் சரி ராதையும் ரெண்டு பேருக்குமே வந்து வேடம் போட்டு அலங்கரித்து அவங்கள வந்து அழகு பார்க்குறது வழக்கம் உண்டு. ஸோ இதை நான் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கேன். இதுக்கப்புறமும் செய்வேன். அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எப்பவும் இல்லாதபடி இந்த வாட்டி தான் எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாகவே ஆயிடுச்சு. அன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு தான் வந்து எல்லா ஒர்க்குமே செய்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால் எல்லாமே நானே செய்யணும் அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு வந்து சமையல் செய்கிறதுலேருந்து மத்தியானம் அதுக்கப்புறம் சமையல் செய்யணும், அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாமே செய்யணும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஓரளவுக்கு வந்து கிருஷ்ணரை முடிஞ்ச வரைக்கும் அலங்கரிச்சுட்டு ஒரு ஈவினிங் போல் தான் குழந்தைகளையும் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கிருஷ்ணரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து நமக்காகவே பிறந்தார் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அவருக்காகவே இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். அதனால தான் இன்னுமே அவரை வந்து கிருஷ்ணர், முகுந்தா, கண்ணன் என்று பல பெயர்களில் நம்ம வந்து அழைக்கிறோம். கண்ணனை போல காப்பவர் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடமளித்து முக்தி அளிப்பவன் என்றும் நம்பப்படுது.
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அவர் நம்ம வீட்டுக்கு வந்து அருள்பாலிப்பதான் கோகுலாஷ்டமியினுடைய முக்கிய அம்சமாகவே பார்க்கப்படுது. அதனால தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வீட்டை கழுவி சுத்தம் செய்து அரிசி மாவால கோலமிட்டு மாவிலை தோரணங்களால அலங்கரிக்கிறோம். வாசல்ல தொடங்கி பூஜை அறை வரைக்குமே குழந்தைகளுடைய கால் தடங்களை அரிசி மாவால பதிக்கிறோம். ஆலிலை கிருஷ்ணன் தனது பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து வீட்டுக்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாகவே ஐதீகமும் சொல்லப்படுது. ஒவ்வொரு வருடமும் இதே மாதிரி வாசல்ல இருந்து பூஜை அறை வரைக்குமே கிருஷ்ணருடைய பாதங்களை நம்ம வைக்கும் பொழுது அவர் நம்ம இல்லத்தில் அருள்பாலிப்பதாகவே சொல்லப்படுதுங்க. அதனால தான் ஒவ்வொரு வருடமும் இதை வந்து சிறப்பாக வந்து எல்லாருமே வந்து கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணருடைய சிலை இருந்தாலும் அந்த சிலைக்கு வந்து துளசி இலைகளால் அர்ச்சனை செய்து அவருக்கு பிடித்தமான தயிர், வெண்ணெய், மோர் இது எல்லாமே நம்ம வைத்து அவருக்கு கண்டிப்பாக அவலால் செய்யப்பட்ட நெய்வேத்தியங்களை வைக்கணும். சீடை, முறுக்கு, லட்டு இது போல் இனிப்பு வகைகளையும் நம்ம வைக்கணும். எப்போவுமே கிருஷ்ணருடைய வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேரத்தில் செய்வது தான் சிறப்பு. ஏன்னா இவர் வந்து இரவு 12 மணிக்கு மேலே தான் பிறந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால மாலை நேரத்தில் தான் வழிபாடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ எனக்கு ஒரு இலையை கொடு அல்லது பூவை கொடு, இல்லைன்னா ஒரு பழத்தையாவது கொடு, அதுவும் இல்லையா கொஞ்சமாக தண்ணி மட்டும் கொடு, எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு, சுத்தமான மனம் உள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுவேன் என்று கண்ணன் வந்து கீதையில சொல்லியிருக்காரு. நாமளும் கிருஷ்ணரை எப்பவுமே வருடாந்தோறும் வழிபடுவது நல்லதுங்க. ஏன்னா பெருமாளுடைய அவதாரமாகவே பார்க்கக்கூடியவர் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மா மனிதனுடைய வாழ்க்கையில அதர்மத்தை பற்றி நமக்கு அழகாக வந்து பகவத்கீதையில சொல்லியிருக்கிறாரு. அதை படித்தாலே போதும், வாழ்க்கையினுடைய நோக்கத்தை நாம நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச கிருஷ்ணரை பற்றி நான் உங்களோட சொல்லியிருக்கேங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி கிருஷ்ணர் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அவரை சுற்றி நான் வந்து பூக்களால் அலங்கரித்து பால், வெண்ணெய், நெய், அதுக்கப்புறமா வந்து அரிசி, ஜவ்வரிசி, பச்சை பயிறு இது எல்லாம் போட்டு பாயாசமும் ரெடி பண்ணி ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சமாக கற்கண்டு போட்டு வச்சுருந்தேன். அதே மாதிரி கற்கண்டு சாதம், அரிசி அப்பம் இது எல்லாமே நான் தயார் செய்து வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் வந்து உளுந்து வடையும் செஞ்சு வச்சுருந்தேன். வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது இது மட்டும்தான். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த முறுக்கு, சீடை, எள்ளடை இது எல்லாமே இருந்துச்சுங்க. ஆனால் வைக்கவே நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து கடைசியில் தான் ஞாபகமே வந்தது. ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு வந்து நான் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி நான் வந்து வச்சு பூஜை பண்ணிட்டேன். ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அவருக்காக தான் பார்த்து வாங்கி வச்சுருந்தோம், அதையே மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிருஷ்ணருடைய போற்றிகள் எல்லாமே சொல்ல ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வந்து விநாயகருடைய துதியை சொல்லிட்டு இருக்கும்போது பாப்பாவும் விநாயகருடைய துதியை சொல்லிட்டு இருந்தா. அதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கிருஷ்ணருடைய நாமவழிகள் எல்லாத்தையுமே நான் சொன்னேன். பகவத்கீதையை அப்போ நான் படிக்கலைங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
அதனால் ஒரு 12 o'clock வந்து அவர் பிறந்தார் இல்லையா, அந்த டைமில் நம்ம வந்து பகவத்கீதை புக் அடித்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி இலைகளால் அவருக்கு வந்து அர்ச்சனையும் பண்ணிவிட்டு பூக்கள் வந்து உதிரி பண்ணி வச்சுருந்தோம். அதையுமே வச்சு அவங்களுக்கு வந்து அலங்கரித்து வச்சுட்டோம். ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து பூஜை பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் அவங்களோட விருப்பத்தோடு அழகாக வந்து கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடினது அவ்வளோ மனமகிழ்ச்சியாக இருந்துச்சு. என்ன கேட்குறீங்களா? ஒவ்வொரு வருஷமும் அவங்க சின்ன பிள்ளைகளாக இருந்தாங்க, அவங்க கூட இருக்க மாட்டாங்க, அழுவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் பாருங்கள், அழகாக 2 பேரும் உட்காந்து என் கூடவே பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியங்கள் எல்லாம் வச்சுட்டு அந்த கிருஷ்ணருக்காக வச்சுருந்த நெய்வேத்தியங்கள் எல்லாமே குழந்தைங்க வந்து அழகாக சாப்பிட்டாங்க. நாங்களும் வந்து சந்தோஷமாக சாப்பிட்டோம். இரவு வந்து ஒரு 10 மணிக்கு போல தான் நான் வந்து பகவத்கீதையை ஒரு ஒரு லைனாக படித்து பசங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அவங்களும் ரொம்ப ஆர்வமாக கேட்டது எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஏன்னா சில குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கதைகள்லாம் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. ஆனால் எங்கள் குழந்தைங்க வந்து அதை விரும்பி கேட்டாங்க. இதை படிக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் விளக்கம் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வந்து கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு நானுமே படுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் பண்ணோம். ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப அழகாக நிறைவாக மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் நீங்களும் இது போல் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இந்த வழக்கம்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே கல்யாணம் பண்ணதற்கு பிறகு தான் நான் வந்து இது எல்லாமே ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இது செய்யும்போது நமக்கு மனசு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஏன்னா ஆன்மீகத்தில் நம்மளை ஈடுபடுத்திக்கும் பொழுது நம்ம மனசுக்குழு வந்து ரொம்ப நிறைவாக இருக்குங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே கடவுளோடவே இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு மன திருப்தியும் கிடைக்குது. அந்த ஃபீல் வந்து எப்பொழுதுமே எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்க்குற உங்களுக்கும் இந்த வீடியோஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் அன்றைக்கி வந்து சரியாகவே ரெடியாக முடியல. முடிஞ்ச வரைக்கும் தலையில் ஒரு கொண்டை போட்டுட்டு நான் வந்து பூஜை பண்ணிட்டேன். ஸோ பார்க்குறவங்களுக்கு ஏதாவது தவறுதலாக தெரிஞ்சதுன்னா மன்னிச்சுக்கோங்க. உண்மையாகவே அன்றைக்கி எனக்கு நேரமே இல்லை தலையை சீவுறதுக்கு கூட. காலையில் தலைக்கு குளிச்சுட்டு நான் வந்து முடியை காய வச்சுட்டு இந்த மாதிரி கொண்டை போட்டு விட்டுருந்தேன். அதே மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் எதுவுமே பண்ணலை. கண்டிப்பாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணரும் குட்டி ராதையும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குட்டி கிருஷ்ணருக்கு அவர் சொன்னபடி தான் நான் அலங்காரம் பண்ணியிருந்தேன். அவருக்கு எப்படி வேணும், இப்படி போடணும், இந்த பக்கம் பொட்டு இப்படி தான் வைக்கணும்னு சொல்லி அவர் விருப்பப்படி தான் எல்லாமே பண்ணியிருந்தேன். ஸோ அவரும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். அந்த சந்தோஷத்தை நீங்களே வந்து அவரோட முகத்தில் பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.